அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு ஆறுமுகம் ஐயா மேல்மருவத்தூர்லேருந்து கேட்டிருக்காரு. ஒரு ஆணுக்கோ அல்லது பெண்ணுக்கோ திருமண கொடுப்பினைகளோ அல்லது சாதகமான தசாபுத்திகளோ இல்லாத ஜாதகருக்கு திருமண கொடுப்பினையோ சாதகமான தசாபுத்திகளோ இருக்கும் ஒரு ஆணுடனோ அல்லது பெண்ணுடனோ திருமணம் நடைபெற வாய்ப்புள்ளதா? அவ்வாறு திருமணம் நடைபெற்றால் அந்த திருமணம் நீடித்து இருக்குமா அல்லது பிரிவினை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிருக்கார். அதாவது ஒரு ஜாதகத்தில் ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணத்துக்கான கொடுப்பினையோ சாதகமான தசாபுத்தியோ இல்லை அப்படின்னா அவங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ திருமணம் பண்ணால் அந்த திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கேள்வி வந்து இல்லைங்கிறது தான். ஒரு கொடுப்பினையை வந்து பெரிய அளவுக்கு அனுபவிக்க முடியாது. அது கொடுப்பினைன்னு ஒன்று இல்லை, தசாபுத்தியும் இல்லை அப்படின்னா அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதாவது கொடுப்பினைங்கிறது ஒரு ஜாதகத்தில் 70%, தசாநாதன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தசா புத்தி அந்தரம் இதுக்கெல்லாம் வந்து 25% அப்படின்னு வச்சுக்கலாம். கோச்சாரத்துக்கு 5%, அது பெரிய அளவுக்கு நம்ம அது பிளானட்டுக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ 70% அந்த கொடுப்பினை வீக்காக போயிட்டாவே, கொடுப்பினைங்கிறது பாவ கொடுப்பினை, கிரக கொடுப்பினை, லக்ன கொடுப்பினை, 9ஆம் பாவ கொடுப்பினை, அது இல்லைன்னு சொல்லிட்டார் ஐயா. தசா புத்திகளும் சாதகமாக இல்லைன்னும் போது அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். தசா புத்தினா என்ன? தசை நல்லா இருக்குது, புத்தி தசை நல்லா இல்லை, புத்தி நல்லா இருக்குன்னா கொஞ்ச நாள் இருக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த புத்தி வந்தோடனே அது சிறப்பாக இருக்காது. அதனால் இங்கே என்னென்னா கொடுப்பனையும் வீக்காயிட்ட பிறகு தசா புத்தி நல்லா இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு உட்படுது. அதுவும் சரியில்லை அப்படின்னா ஒரு புத்தி நல்லா இருக்கும்போது அந்த புத்தியில் திருமணம் ஆகிடும், அடுத்த புத்தியில் பிரச்சனை ஆகிடும். அப்போ இங்கே என்னென்னா தசாநாதனும் கெட்டு போச்சுன்னா இப்போ கொடுப்பனை எல்லாம் வீக்காக போச்சு, மற்ற 9 கிரகத்தில் நிறைய கிரகங்கள் வந்து சாதகமாக இருக்குன்னா நம்ம ஓரளவுக்கு அப்படியே ஏற்றிட்டு போகலாம். அது கொடுப்பனைன்னு ஒன்று வீக்காக போயிட்டு தசையும் வீக்காக போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த தசைக்கு ஆதரவாக நிறைய கிரகம் இருந்தால் அது முடியாது. அதனால் இங்கே திருமணம் நடைபெற்றாலும் இது பிரிவினையாக போயிடும். ஒன்று பணி நிமித்தமாக பிரிவினை போயிடலாம், இல்லை யாருன்னா ஒருத்தர் இறந்து போயிடலாம், இல்லை கருத்து வேறுபாடு வழியாக பிரிஞ்சு போயிடலாம். அதாவது கொடுப்பினை கெட்டு போனவங்களுக்கு தசா புத்தி நல்லா இருக்கணும். தசை கெட்டு போயிருக்குன்னா அந்த ஜாதகத்தில் இருக்கிற 9 கிரகத்தில் கிட்டத்தட்ட 5 கிரகங்கள் 7வது வீட்டு கெடுக்காத பாவத்தை வச்சுருக்கணும். குறிப்பாக ஒற்றைப்படை பாவத்தை வச்சுருக்கணும். அப்படி இருந்தால் அது நல்ல அமைப்பு. ஓகே சார். அதனால் கொடுப்பனையும் தசாபுத்தியும் ரெண்டும் கெட்டு போச்சுன்னா அப்போ சட்டிலையும் இல்லை அகப்பையிலும் இல்லை அப்படின்ற மாதிரி அப்போ வந்து அது பெரிய அளவுக்கு இருக்காது. உதாரணத்துக்கு இங்கே திருமணம் வாழ்க்கையில் ரொம்ப போராடிட்டு இருக்கிறவங்க, திருமண வாழ்க்கை சரியில்லாதவங்க ஜாதகத்தெல்லாம் நீங்கள் நம்ம சாஃப்ட்வேரில் போய்ட்டு இந்த மேரேஜ் மேட்சிங்கில் போயிட்டு பாருங்கள். கிட்டத்தட்ட 200 மார்க்குக்கு 20 மார்க், 30 மார்க், 40 மார்க் தான் இருக்கும். அது காரணம் என்னென்னா, நிறைய பிளானெட்டு நம்ம பல்வேறு வகையில் அந்த பாவ கொடுப்பனையும் தசாபுத்திங்கிறது 9 கிரகத்தோட அந்த அமைப்பு எல்லாம் வீக்காகிடுச்சுன்னு அப்படின்னா அது சிறப்பாக இருக்குது. அவங்களுக்கு நல்ல ஜாதகத்தை இணைக்கும் போது ஓரளவுக்கு உபயோகத்தலாமே ஒழிய அது ஒரு கேரண்டி கொடுக்க முடியாது.